Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் 2 உருளைக்கிழங்கை வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபி, அது கூடவே நல்ல ஒரு பொருத்தமான காரசாரமான சட்னி ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்டு அலுத்து போச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்கோட எடை வந்து 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை சின்ன துளையுள்ள கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. இது மாதிரி தண்ணியில் துருவி சேர்த்து நல்லா ஒரு 2 முறை அலசிட்டு தண்ணீர்லேருந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. அதில் இருக்க குழகுப்பு தன்மைலாம் போயிடும். அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க. வரமிளகாவை நல்லா மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்தது தாங்க. இப்போ நல்லா சேர்த்து கலந்த பிறகு இதில் துருவி வச்ச உருளைக்கிழங்கை நல்லா 2 முறை தண்ணியில் அலசிட்டு ஒட்டை பிழிஞ்சு எடுத்து இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 1 கப் தண்ணீர் சேர்த்தும் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்குலேருந்தே தண்ணீர் பிரிஞ்சு வருங்க. அதனால் 1 கப் தண்ணிக்கு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்து கலந்திங்கன்னா கரெக்டாக ரவை வெந்து கொஞ்சம் சாஃப்டான பதத்துக்கு திக்காகும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா ரவை வெந்து சாஃப்டாகவும் திக்காகவும் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கட்டிகள் இல்லாமல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கடாயில் ஒட்டாமல் திக்காக வந்ததும் இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே லைட்டாக ஓரளவுக்கு ஆறட்டும். அதுக்கப்புறமா இதை உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ இதுக்கு வேண்டிய சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே 5-6 உரிச்ச பூண்டு, 4 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. சேர்த்து பூண்டு, வரமிளகாய், கடலைப்பருப்பு செவந்து வரட்டும். வறுபட்டு செவந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்த பிறகு இதோட 3 மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நான் கலருக்கோசம் தான் காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வர மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்தும் செய்யலாம், இல்லை சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். தக்காளி வெங்காயம்லாம் வெந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாகட்டுங்க. இப்போ சரியாக ஒரு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். தக்காளிலாம் வெந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். நம்ம ஏற்கனவே கிண்டி ஆற வச்ச ரவை ஓரளவுக்கு ஆற எடுத்து ரொம்பவும் ஆறிடக்கூடாது. லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்து கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குங்க. ரெண்டு கைகளுமே கொஞ்சமாக ஒரு தடவை தடவுனிங்கன்னா போதும். இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி வட்டமாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. இதே நீங்கள் உருண்டைகளாக உருட்டி கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடாக இருக்கோ அந்த மெத்தடில் செய்யுங்க. இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி தட்டி எடுத்துகிட்டு வந்ததை ஸ்டீமரில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ சட்னிக்கு வதக்கி வச்ச தக்காளி வெங்காயம் நல்லா ஆறிடுத்து அதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. தண்ணியெல்லாம் சேர்க்காம இது மாதிரி நல்லா திக்காக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்ல காரசாரமான சுவையான சட்னி ரெடி. இந்த ரெசிபிக்கு அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சரியாக 4 நிமிஷம் ஆகிடுத்து. நம்ம ஸ்டீம் பண்ணதும் நல்லா வெந்து வந்திருக்குங்க சாஃப்டாக. இப்போ இந்த பிளேட்டை அப்படியே எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வானலில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு இதோட நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்து கலந்துக்கங்க. இதை அப்படியே கூட நீங்கள் சட்னி தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்கும். ஆனால் இது மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக அருமையாக இருக்குங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பொடி தூவி கலந்துக்கங்க. இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை தாளிப்போடு கலந்து எடுத்து இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி நம்ம ரெடி பண்ண சட்னியோட சுட சுட பரிமாறி பாருங்கள். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி குட்டீஸ் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் காலை நேர உணவாக கொடுக்கலாம், மாலை நேர உணவாக கொடுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் கூட நீங்கள் இதை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.